குறுக்க எண்ணி பாத்துக்க.
ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்னு.
நெடுக்க என்ன?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
எப்படி என்னாலும் ஒரே ஒன்பது தானே வருது.
ஆ
இப்ப இதுல ஒரு பழத்தை எடுத்து தோலை உரிச்சு சாப்பிட்டேன்னு வை, அப்ப கூட எப்படி என்னாலும் ஒன்பது தான் வரும்.
ஆ சாப்பிட்டுட்டா எப்படிப்பா வரும்?
ஒரு பழத்தை சாப்பிட்டா கூட ஒன்பது தான் வருமா?
ஆமா, ஒன்பது தான் வரும்.
ஒன்பதாவது பழத்தை சாப்பிட்டா மீதி எட்டு பழம் தானே பாருங்க, எப்படி வரும்?
வராதுன்ற.
ஆ வச்சுக்கோ.
சரி, அப்ப பெட்டு வச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட நூறு ரூபா இருக்குது.
இருக்குது.
ஒரு பழத்தை எடுத்து நீயே சாப்பிட்ரு.
சாப்பிட்றேன்.
அப்போ எண்ணி ஒன்பது வந்துச்சுன்னா நீ நூறு ரூபா தரணும்.
தோத்துட்டீங்கன்னா நீ நூறுரூவா தந்துடுவியா?
கண்டிப்பா தந்துடும். போட்டினா அப்படிதானே, நூறு ரூபா குத்தினா நூறு ரூபா வச்சுக்கலாமா?
ஆ அப்போ போட்டி வச்சுக்கலாம். ஆ வச்சுக்கலாம். இந்தா பழத்தை நிஜமா சாப்பிட்ருவேன்.
சித்தி திட்ட போறாங்க.
ஒரு பழத்தை அவரே சாப்பிடலாம்.
ஆமாங்க, கொடுத்துருவேன். ஒரு தோல் உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டோம்.
பாபுல தோலை சேர்த்தே சாப்பிடு.
எப்படி வேணா சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
சரி பெரியப்பா. ஆ கொடுங்க, பழத்தை கொடுங்க.
எதை கொடுக்கறது?
நல்லதா பார்த்து கொடுப்பா.
இந்தா, இந்த பழத்தை சாப்பிடு.
சாப்பிட்ருவேன்.
ஆ சாப்பிடு.
டக்குனு தோல் வரதா பாரு.
ஒரு பழத்தை எடுத்துட்டோம், அதை நீ சாப்பிட்ட.
ம் ம்
இந்த பழத்தை தூக்கி இங்க வச்சிட்டேன்.
ஆமாம் வச்சிட்டேன்.
இப்ப எண்ணி பார்த்தா எல்லா எல்லா பக்கத்துலயும் எண்ணி பாரு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
இப்ப அந்த பக்கத்துல இருந்து என்னங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. என்னடா இது?
வாழைப்பழம்.
டேய் என்னப்பா சாப்பிட்ட பிறகு பழம் குறையவே இல்லை.
நூறு ரூபாய் எனக்கு, பழம் உனக்கு.
அதானப்பா.
என்ன பண்ணி விளையாடுறியா?
ஆ போடு விழலாம்.
பெரியப்பா பாத்து
இப்போ இப்போ பழத்தை எடுத்துட்டாலும் ஒன்பது வரும். அதான்பா கேமு. எப்படி சித்தப்பா?
பதறாதடா. இப்போ ஒரு பழத்தை எடுத்தாலும் ஒன்பது வருமா?
ஆமா, இப்போ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாலும் ஒன்பது வரும்.
இப்ப சாப்பிட்டா கூடவா?
ஆ
எனக்கு பிரெயின்லாம் டிராபிக் ஜாம் ஆயிடுச்சுடா.
இந்தா இருநூறு ரூபாய். ஜெயிச்சா நானூறு கொடுக்கணும்.
ஓகே, நானூறு வாங்கிக்க.
பெரியப்பா எதுக்கு ஜாக்கிரதை,
ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டல, இப்போ ஒன்று எடுத்த காலி ஆக போகுது.
இப்போ ஒரு பழத்தை எடுத்து நான் கொடுத்துருவேன்.
நீ ஜெயிச்சிருவ.
அவர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் ஒன்பது தான் இருக்கும்.
எட்டு இருந்தா நீ தோத்துட்ட.
அது எப்படி
ஆ தோத்துட்டேன்.
ஆ ஓகேப்பா.
இந்த பழத்தை எடுத்து கொடுப்பேன். கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் பழமா இருக்கு.
பெரியப்பாக்கு பெரிய பையமா கொடு.
இந்தா சாப்பிட்ருங்க.
நல்லா வேணும்னு சாப்பிடு.
ஆட்டம் கரெக்டாக போயிட்டு இருக்குல்ல, யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லையே?
ஒரே டவுட்டா இருக்குது. சேகர உத்து பாரு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த பழத்தை எடுத்து இங்க வச்சிட்டேன். ஓகேவா?
ம்
ஓகே. நீ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்க.
ஆமாப்பா.
இந்த குறுக்கால எண்ணி பாரு, எவ்வளவு இருக்கு பாரு.
ஆ என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
ஐயா
ம், பொறுமையை நெடுக்க எண்ணி பாரு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
எப்படி பெரியப்பா?
இங்க ஒரு பழம் இருக்குது, இங்க ஒரு பழம் இருக்குது.
ஒரு பழம் என்கிட்ட இருக்கு, இன்னொரு பழம் உங்ககிட்ட இருக்கு.
என்ன என்னங்களா அவங்க கரெக்டா என்னங்களா?
ஆ கரெக்டா தான் என்னங்க? எண்ணி பாத்துக்கப்பா, டவுட் இருந்தா எண்ணி பாத்துக்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ம், அப்படி இருந்து என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
ஏப்பா லுங்கில ஏதாவது வாழைப்பழத்தை மாத்தி வச்சிருக்கியா?
என்ட்டிங்களா? கிளியரா இருக்கா?
அப்பா நீ தான் மறைச்சு வச்சிருக்கியா?
மறைச்சு என்ன வச்சிருக்கேன், உங்க கண்ணு எதிராக போட்டு வச்சிருக்கேன்.
அப்ப எங்க இருக்கிற வாழைப்பழம் வருது?
புரியல மாமா, என்ன ஒன்பது கரெக்டா இருக்கு?
இப்போ இன்னொரு பழத்தை எடுத்துட்டா அப்போ ஒன்பது வருமா?
ஆ வரும். பெட் வச்சுக்கலாம். நான் ஒரு பழம் சாப்பிட்டா கூடவா? இப்ப நீ பெட்டு கட்டி ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கூட ஒன்பது தான் இருக்கும்.
என்னடா இது?
குறையாது.
அதே ஒன்பது தான் இருக்கும். இந்த தடவை நான் பெட் கட்டுறேன்.
நிஜமாவா? என்ன கட்டு கட்டு.
இருநூறு ரூபா. இருநூறு ரூபாவா?
டேய் கோதால நானும் இறக்குறேன்டா. இந்த முறை நமக்கு தானே ஜெயிப்பு.
இறங்கு இறங்கு, போடு
போடு மாப்ள போடு.
எல்லாரும் உத்து பாருங்கடா. பொண்டாட்டி காப்பி தூள் வாங்க கொடுத்த காசு ஜெயிச்சா மொத்தமா வரணும்.
வரும் வரும். ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணுப்பா பாத்துறது.
இருநூறு ரூபா தானே கொடுத்த?
இந்தா, இது பழம் நல்லா இருக்கு, இதை சாப்பிட்ரு சாப்பிட்ரு.
நல்லா கச்சி சாப்பிடுப்பா.
சேகரை பாக்குறல?
ஆ பாக்குறேண்ணே. இப்போ இந்த பழத்தை எடுத்து இங்க வச்சிட்டேன்.
எப்படி அது நம்ம நம்ம
ஏ யாரும் சத்தம் போடாதீங்க.
ஆ என்னைக்குப்பா குறுக்கு மறுக்க எல்லாம் எண்ணி பார்த்துக்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
போச்சுடா.
வந்துச்சா? இப்போ நெடுக்க என்ன?
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
ஓகேவா?
எப்படிரா அது தோல்.
பார்த்துட்டீங்களா? இது என்னது? மூணு தோல். மூணு பழத்தை நீங்க சாப்பிட்டீங்க.
ஆமா தோல்.
தோல்லாம் இங்கே தான் இருக்கு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லைல்ல?
இல்லையா?
இல்லல்ல?
இல்ல.
புத்திசாலி யாராவது நல்லா எண்ணி பாருங்க.
அப்போ நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஆ இப்படி கண்ணு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. முடிஞ்சு போச்சுடா, கதை முடிஞ்சு போச்சு.
எல்லாருக்கும் திருப்தியா? என்ன சித்தப்பா?
பழம் எங்க இருந்துப்பா வருது?
அது வாழை மரத்துல இருந்து.
கலாய்க்கிறா பெரியப்பா.
எப்படிப்பா அது?
ஆ
ஏப்பா எப்படிப்பா பழம் திரும்ப திரும்ப வருது?
மொட்டை அடிச்சுக்கிறீங்களா? சொல்லித்தரேன்.